அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். Guru Sakthi maiyam சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் தான் பெற்ற அகானுபவத்தை பாட்டை எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த அகானுபவத்தை குருமுகமாக கற்றவர் மட்டும்தான் அதுக்குண்டான விளக்கத்தை கொடுத்து சரியான ஒரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்க முடியும். நம்ம பரம்பரை குரு பரம்பரை, ஞானிகள் வம்சவழி. என் குருவோட குரு மூவாயிரம் ஒளி தகி இருக்கிறார். அவர் என் குருவுக்கு சொல்லிக் கொடுத்து அவரிடம் குருவோட கல்வி கற்றுதான் இந்த நிலையை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து விடுகிறேன். சிலை வச்சு எந்த குருவை ஏற்றுக்கொள்ளவில்லை. கவனிங்க. உடல் உயிர், வள்ளலார் எழுதிய பாட்டு, உடல் உயிர் உறுப்பினியால் உயிர் உடல் கெடா வகை அடலுள்ள காத்தருள் அருட்பெருஞ்சோதிங்கிறார். இறைவனை கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? உடல் உயிர் உடல் உயிர் உறுப்பினியால் அப்படிங்கிறார். அப்போ உடம்பு பிணி வந்துடுது, மூச்சும் வெளியே போகுது. அப்போ உடம்பு பிணி எதனால் வருது? சாப்பிட்ற சாப்பாட்டினால பிணி வரும். இன்னொன்று, அதுக்கு அடுத்தது வியாதிகள் நம்முடைய முதுமை காரணமாக பல எண்ண அலைகள் மூளையை தாக்குவதால் அந்த எண்ண அலைகள்னால வியாதி வரும். ரெண்டாவது, வயசாக ஆக செல்கள் செத்து போட்டு இருக்கும். அறுபது வயசு வரலும் ரெண்டு லட்சம் செல் உற்பத்தி ஆகும், ரெண்டு லட்சம் டெஸ்ட் ஆகிடும், அதுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் உடம்புல வந்து என்ன இருக்கும்? உடம்பு கெட ஆரம்பிச்சிடும். ஆச்சா, மூச்சு குறைய ஆரம்பிக்கும். எதனால் வந்து உங்களால் விடக்கூடிய மூச்சு ஆயுட்கால அளவு ஏன் குறையுது என்றால், எந்த அளவுக்கு மூக்கில் மூச்சு விடுறோமோ அந்த அளவுக்கு ஆயுசு குறையுது. இப்போ ஒரு வருஷம் கேரண்டி என்ற செல் வச்சுருக்கிறீங்க. ஒரு வருஷம் முடிஞ்சோன்னா பேட்டரி தீர்ந்தவுடன் வாட்ச் ஓடாது. அப்போ உடம்பு சாகுதா என்ற உடம்பு சாகுதா மூச்சு சாகுதா என்றால் மூச்சு முடிஞ்சவுடன் உடம்பு செத்துவிடும். அப்போ உடம்பும் சாகக்கூடாது, மூச்சு வெளியே போகக்கூடாது. இந்த நிலையை இந்த உலகில் ஆண்டவன் சாட்சியாக, இறைவன் சாட்சியாக, முப்பத்தி முக்கோடி தேவதை சாட்சியாக, இறை குருவர்களால் இறை சக்தி மையத்தில் மட்டும்தான் கற்றுத்தரப்படுகிறது. வேறு எங்கேயுமே இல்லைங்க. அப்படி யார் சொல்லிக்கிறோம் அவங்க ஞான குரு. சரி, அப்போ பிணி எதனால் வருதுன்னா, நீங்கள் தீட்டா டெல்டா பிரெயின் வேவ் சென்று விட்டால் உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் வியாதிக்கு தானாக குணமாகும். நம்ம ஆதி பிரண வாசி வித்தை செய்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் theta bell delta brain waves போயிடுவீங்க. அதனால் உங்களுக்கு உங்களுக்கு வியாதி தானாக குணமாயிரும், மாத்திரை முதல்ல குணமாயிரும். ரெண்டாவது, இந்த மூச்சு சூரியகலை சந்திரகலையாக போய் கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆதி பிரண வாசி வித்தை செய்த ஒரு மணி நேரத்தில் மூக்கில் வரக்கூடிய சுவாசம் நின்று தாயினிருந்து கர்ப்பப்பையில் தொப்புளும் தலை வச்சு ஓடக்கூடிய அந்த சுவாசம் இருபத்தி நாலு மணி நேரம் உங்கள் மூக்கிலே காற்று வராது சார், வராது. வள்ளலார் சாட்சியே வராது. இருபத்தி நாலு மணி நேரம் வராது. தொப்புளிலேருந்து தலை வச்சு ஓடிக்கொண்டு இருக்கும். அதனால் உங்களுக்கு சுவாசம் வெளியே வராது, அதனால் உயிர் சாகாது. இந்த நிலையை உடம்பு கெடாமல் மூச்சு வெளியே போகாமல் காத்தருள் அருட்பெருஞ்சோதினாரு. என் குருவருளால் அதை கற்று உங்களுக்கு சொல்லி கொடுத்துடுகிறேன். மூக்கு மூச்சிலிருந்து இருபத்தி நாலு வராது, தேகம் குன்றாது, முதுமை வராது. அது என்ன? அடுத்து மரணம். மரணம் நம்ம மூச்சு முடிஞ்சவுடன் ஆத்மா மூளையில் பஞ்ச இடத்திலிருந்து வெளியே வந்தால் அடுத்த பிறப்பு உண்டு. அந்த மூளையில் பஞ்ச கடைசி ஆ ஆசையில் என்ன ஆசை அதிகமோ அதுக்கு அடுத்த பிறப்பு எடுத்தாகணும். ஆத்மா நம்ம ஆதி பிரணவாசி வித்தையில் மனதை அடங்க செய்கிறோம். அடங்க அப்புறம் பதினாறாயிரம் மூச்சு ஓப்பன் பண்ணிடுவோம். நம்ம மூ அந்த நிலை கற்றவர்கள் அங்கே பதினாறு நம்முடைய மூச்சு முடிஞ்சவுடன் ஆதி இருக்கிற ஆத்மா புருவம் அந்த பரமம் சமமாகி மேலே சென்று விடும். அடுத்த பிறப்பில் ஆத்மா பின்னாடி போனால் மறுபிறப்பு உள்ள மரணம், முன்னாடி சென்றால் மரணமில்லா பெருவா நிலை. இதுதான் ஜீவன் தேக முக்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையை ஒரு மணி நேரத்தில் நம்ம உங்களுக்கு கற்றுத்தரப்படுகிறது. அதுக்கப்புறம் நீங்கள் ஆதி பிரணவத்தை பஞ்சபூத தத்துவத்தில் நீங்கள் இணைக்கும் பயிற்சி செய்தால் உங்களுக்கு செல்கள் சாகாது. நீங்கள் சமாதியாகிறவர்களும் குண்டூசி அளவு முகத்தில் சுருக்கம் பார்க்க முடியாது, வியாதிகள் வராது, இனி பிறவாலே முக்தி அடையலாம். இந்த நிலை உலகமாக அதிசயம் ஒன்றாகும். எங்கே எந்த குருவனை கேட்டு பாருங்க, யாருக்கு இந்த நிலையை ஒரு மணி நேரத்தில் சொல்லிக் கொடுக்கிற சக்தி யாருக்கும் தெரியாது என்பது உறுதியாக கூறுகிறேன். அப்படி யார் சொல்லிக் கொடுத்தாலும் அவங்களே ஞானகுரு. இது பொய் புகழே சத்தியம் கூறுகிறேன். நீ நான் பெற்ற அந்த அனுபவத்தை நீங்கள் அனைவரும் கற்க வேண்டும் என்பதால் என்னுடைய ஆசை. இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரெஷருக்கு மாத்திரை, சுகருக்கு மாத்திரை, தலைவலி மாத்திரை, உடம்புல வலிக்குது மாத்திரை, இது சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த உலகத்தில் மாத்திரை சாப்பிட தொண்ணூற்றொம்பது சதவீதம் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம பயிற்சியில் மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. தேகம் குன்றாது, மறுபிறப்பு இல்லை, சகல சௌபாக்கியம் பெறுக. எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது.